இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை, அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை நவமி காலை ஒன்பது நாற்பத்தி இரண்டு வரை, அடுத்து தசமி. யோகம் சுப்ரம் காலை ஆறு இருபத்தி நான்கு வரை, அடுத்து பிராமியம். கரணம் கௌளவம் காலை ஒன்பது நாற்பத்தி இரண்டு வரை, அடுத்து சைதுரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், பத்தே முக்கால்லேருந்து நா பதினொன்னே முக்கால், மூணே கால்லேருந்து நாலே கால். இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆடி பெருக்கு, காவிரியில் நீராடி புண்ணியத்தை பெறுவோம். காவிரி தாயை வணங்குவோம்.